Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி நியூ டிசைன் ஹாரம் வந்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ரெண்டு நியூ டாலர் டிசைன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணி கொடுப்போம். அண்ட் இது எல்லாமே பியூர் ஐம்பொண்ணுங்கனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோட கிடைக்கும். அதுவும் இந்த ஹாரம்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக 7 இயர்ஸ் அதுக்கு மேலேயே கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ரீமியமாக நம்ம மேக் பண்ணியிருக்கோம். கலர் ஃபேட் ஆகிற இஷ்யூஸ்லாம் உங்களுக்கு இருக்காது. ரொம்ப வருஷத்துக்கு இந்த மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்குமே வந்து கோல்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம மேக் பண்ணி கொடுக்கறனால கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் டைரெக்டாக எங்ககிட்டயே வாங்குறதுனால உங்களுக்கு ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். அதனால் செக் பண்ணிவிட்டு குயிக்காக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு நியூ டிசைன் டாலர் செயின் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸும் இல்லாமல் மீடியம் சைஸும் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்களே பார்க்கலாம், நான் கையில் தான் உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டிலையுமே நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இதோட ஸ்டோனோட குவாலிட்டியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ப்ரீமியமாக நல்லா பெரிய பெரிய ஸ்டோனாக வச்சு நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு கோல்டு போலவே இருக்கும். அண்ட் கீழேயுமே உங்களுக்கு ஹேங்கிங்ஸுமே வர மாதிரி நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுறதுக்கு கூட பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த டாலர் செயின். இது வந்து 24 இன்ச்சஸ் செயின் நான் உங்களுக்கு இந்த டாலருக்கு வந்து போட்டிருக்கேன். இந்த ஒரு பாக்ஸ் டைப் செயின் தான் போட்டிருக்கேன். 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 30 இன்ச்சஸ் கூட தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா 50 ருபீஸ் வரும். 24 இன்ச்சஸில் நீங்கள் வேறு டாலர் டிசைன் கூட செலக்ட் பண்ணிக்கலாம், சேம் ப்ரைஸ் தான் வரும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டில் வந்துடும். வெறும் டாலர் மட்டும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வளையம் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருவேன். நீங்கள் கோல்டில் செயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதோட கூட நீங்கள் ஈஸியாக அட்டாச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டிங்களால உங்களுக்கு லாங் லைஃப் வரும். டாலர் வந்து பியூர் ஐம்பொன் செயின் வந்து உங்களுக்கு ப்ரீமியம்லேயே வந்து மைக்ரோ பிளேட்டட் வரும். அதனால உங்களுக்கு 6 மந்த் கேரண்டி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மைக்ரோ பிளேட்டட் செயின் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து நார்மல் செயின்னு நினைக்காதீங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் மைக்ரோ பிளேட்டட் செயின் வந்து நம்ம சேல் பண்ணுறோம். அதனால தான் 6 மந்த் கேரண்டியே நம்ம வந்து கொடுக்குறோம். நீங்கள் வந்து டெய்லி வரைக்கும் யூஸ் பண்ணாலுமே தாராளமாக வந்து 6 மந்த் அதுக்கு மேலே வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு கலர் ஃபேட் ஆகிற இஷ்யூஸ் வந்து இருக்காது. அண்ட் 6 மந்த்க்குள்ளே உங்களுக்கு கலர் ஃபேட் ஆச்சு அப்படின்னாலும் ஃப்ரீயாகவே நம்மக்கிட்ட நீங்கள் ரீபாலிஷ்மெண்ட்டுமே பண்ணிக்கலாம். அதனால தான் நம்ம வந்து கேரண்டியோட சேல் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். உங்கள் அமௌண்ட் வந்து வேஸ்ட் ஆகாது.
இந்த டாலருமே பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் டாலருங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். பார்க்குறதுக்குமே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். குவாலிட்டியுமே வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி. அதனால தான் ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த டாலரில் நீங்கள் டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணாலுமே 4 to 5 years அதுக்கு மேலே கூட உங்களுக்கு லைஃப் வரும். அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும். இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைட்லேயுமே வந்துடும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்துடும். டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஹெவியாலாம் உங்களுக்கு இருக்காது. இதோட ப்ரைஸ் வந்து 780 ரூபாய். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 780 rupees, free delivery. Next வந்துட்டு இந்த ஒரு டாலர் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே உங்களுக்கு சேம் அதே டாலர் ப்ரைஸ் தான். சைஸுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த டாலர் சைஸ் மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். இதுவுமே உங்களுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்கள். கல்லெல்லாம் நல்லா பெருசாக பார்வையாக இருக்க மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு இருக்கும். நல்லா வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் அந்த நல்லா ஷைனிங் ஆகிறது அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் கோல்டு மாதிரியே. இதில் வந்து செயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரியான இந்த ஒரு செயின் டிசைன் தான் நான் போட்டிருக்கேன். லிங்க் பேட்டர்ன்லேயே வந்து பாக்ஸ் வர மாதிரியான செயின் டிசைன் 24 இன்ச்சஸில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வேறு செயின் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸில் சேம் ப்ரைஸ் தான் வரும். 30 இன்ச்சஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா 50 ருபீஸ் தான் வரும். டாலர் மட்டும் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இந்த டாலர் மட்டும் கூட வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வளையம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு செயின் ப்ரைஸ் வந்து நாங்கள் ரெடியூஸ் பண்ணிவிட்டு டாலர் ப்ரைஸ் மட்டும் உங்களுக்கு வரும். நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். கோல்டில் இருக்க மாதிரி. இதுவுமே வந்து லைட் வெயிட் தான். டெய்லி ஒர்க் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் டாலராக இல்லை அப்படிங்கிறனால நீங்கள் டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பார்க்குறதுக்குமே கோல்டு போலவே அழகாக இருக்கும். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸுமே 780 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக டெலிவரிக்கு எந்த அமௌண்ட்டும் கொடுக்க தேவையில்லை. வெறும் 780 ரூபாய் பே பண்ணிங்கனாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட இந்த ஹாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து எவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம மேக் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே வந்து இந்த ஹாரம் உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1799 ரூபாய் தான். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் தான் உங்களுக்கு. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. இது வந்து ஒரிஜினல் ஐம்போன் அப்படிங்கிறனால உங்களுக்கு கண்டிப்பாக இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் அதுக்கு மேலே கூட உங்களுக்கு வரும். நீங்கள் வச்சுருக்கிறத பொறுத்து ஹீட் வாட்டர், பர்ஃப்யூம் இதெல்லாம் வந்து நீங்கள் படாமல் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாகவே இந்த டாலரில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்து வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து வேறு டாலர் வேணும்னா நீங்கள் மாற்றிக்கலாம் இந்த ஹாரம்க்கு. பட் டாலர் மாற்றினா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும் ஒரு சில டாலருக்கு.
இந்த ஹாரமோட டிசைன் வந்து பாருங்கள், ஒரு மாங்காய் டிசைன் டைப்பில் உங்களுக்கு இந்த ஹாரம் வந்து வரும். இதுவுமே வந்து ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள், அப்படியே கோல்டு போலவே இருக்குது. பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் இந்த ஹாரமில் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். பேக் செயின் வந்து இப்போ கொஞ்சம் லென்த் அதிகமாக வர மாதிரியான பேக் செயின் வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த ஒரு பேக் செயின் தான் உங்களுக்கு வரும். கொஞ்சம் நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வாங்கினதை விட இந்த பேக் செயின் வந்து கொஞ்சம் உங்களுக்கு லென்த் வந்து அதிகமாக வர மாதிரி இருக்கும். ப்ரீமியமாக இதுவுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்க பேக் செயின் மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இதோட பேக் சைடுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இந்த ஹாரம் வந்து நம்ம நியூவாக போட்டிருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் டாலர் இல்லாமல் வெறும் ஹாரம் மட்டும் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இல்லை டாலர் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரியும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நாமளே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்களுக்கு சேல் பண்ணுறதுனால தான் இவ்வளோ ப்ரைஸ் வந்து நம்ம கம்மியாக கொடுக்குறோம். நீங்கள் வெளியிலலாம் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த குவாலிட்டியில் நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. அண்ட் இதோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பேக் செயினோட சேர்த்து 30 இன்ச்சஸ் பக்கம் உங்களுக்கு வரும். 32, 33 அந்த மாதிரி லென்த் வந்து உங்களுக்கு நல்லா அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாலாம் இருக்காது, லென்த் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு நியூவான யூனிக்கான டிசைன். ப்ரைஸுமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். 1799 ரூபாய் தான். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஏன்னா குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். உங்கள் அமௌண்ட் வந்து வேஸ்ட் ஆகாது, உங்களுக்கு லாங் லைஃப் வரும். அதனால தான் வந்துட்டு ப்ரைஸுமே அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வரும். அண்ட் இதே குவாலிட்டியில் நீங்கள் வெளியே வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறத விட 400 500 வந்து அதிகமாகி வரும். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி வந்து ப்ரீமியமாக நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் கேரண்டியுமே உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோட நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.